தொழில்முனை ஆர்வமுள்ள அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாம் ஒரு சில ட்ரேடு எடுத்திருக்கோம். ஸோ இந்த லெவலை வந்துட்டு மார்க்கெட் பிரேக் பண்ண சொல்ல இந்த இடத்துல என்ட்ரி கொடுத்தேன். ஸோ மார்க்கெட் வந்துட்டு ஆரம்பத்தில் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா டவுன் ட்ரெண்டில் இருக்கிற மாதிரி காமிச்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ஏழ்நூறு சப்போர்ட்டாக எடுத்துக்கிட்டு அங்கேருந்து மார்க்கெட் வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு அப் ட்ரெண்டுக்கு ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு ஒரு ட்ரெண்ட் லைன் ஃபார்ம் ஆச்சு. ஸோ அதை பேஸ் ரன் அதை பேஸ் பண்ணி ரெண்டாவது ட்ரேடு எடுத்தேன். இந்த இங்கே பாருங்கள், ஓகேவா? ஸோ இதை பேஸ் பண்ணி இந்த இடத்துல வந்துட்டு இரண்டாவது ட்ரேடு எடுத்தேன். ஸோ இந்த லெவலை வந்து பிரேக் பண்ணாது அப்படின்னு நினச்சி நான் இந்த இடத்துல எக்ஸிட் ஆகிட்டேன். ஸோ மார்க்கெட் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நல்லா அப் மூவ் கொடுத்துச்சு. ஸோ ஓகே, ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு லாட் எடுத்தேன் நான், நூற்றி ஐம்பது குவான்டிட்டி. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரே லாட் எழுபத்தஞ்சு குவான்டிட்டி எடுத்தேன். ஸோ அது மூலமாக நமக்கு இன்றைக்கி லாபம் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூபா வந்திருக்கு. ஸோ அதோடு நான் ட்ரேடை முடிச்சுக்கிட்டேன். மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி.